ப்ளோட்டிங் அப்படின்னு சொல்கிறது, ப்ளோட்டிங்னா வயிறு உப்புசமாக இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோமில் காமனாக இருக்கக்கூடியது. இன்னொரு ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே மோஷன் போகக்கூடிய ஒரு சென்சேஷன் இருக்கும். உடனே வந்து ஒரு நாளைக்கு 7-8 டைம் இந்த மாதிரி கூட மோஷன் போயிட்டே இருப்பாங்க அடிக்கடி. ஸோ இதனாலே அவங்க அவாய்ட் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து சோசியலாக ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. இன்னொன்று ட்ராவல் அவாய்ட் பண்ணுவாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கட் ஹெல்த் வீக்காக இருக்கிறது ஒரு ரீசன். இன்னொன்று வந்து சிபோ சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இது வந்து நம்மளோட ஸ்மால் இன்டெஸ்டைனில் நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். அது குட் பாக்டீரியா, பேட் பாக்டீரியா, இந்த மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் பாக்டீரியாவுமே இருக்குது. அதில் பேட் பாக்டீரியாலால் உருவாகக்கூடிய அந்த கேஸ் ஃபார்மேஷன்ஸ், இது வந்து அந்த கேஸ் வந்து மீத்தேன் போன்ற கேஸ்லாம் நிறைய உருவாகும். நம்மளோட செரிமானம் இந்த கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக ஆகிறதுனால பார்த்திங்கன்னா ப்ளோட்டிங், கொஞ்சம் சாப்பிட்டாலும் உடனே வந்து அவங்களுக்கு கேஸ் ஃபார்ம் ஆயிரும். ஏப்பம், அடிக்கடி ஏப்பம் விட்டுட்டே இருப்பாங்க. இன்னொன்று வந்து உடல் ஃபுல்லாகவே வந்து குத்தல் மாதிரி வலி இருக்குது. அந்த கேஸ் வந்து ஆல் ஓவர் பாடி வந்து அவங்களுக்கு இருக்கும், அந்த பெயின் இருக்கும், அப்டமல் பெயின் இருக்கும், நாசியா, வாமிட்டிங், அந்த மாதிரி அப்டமல் வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே அவங்களுக்கு கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும்.